இன்றைய வேத வசனம் யோசுவா 3:7. நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை உயர்த்தப் போகிறார். அவருடைய பிரசன்னத்தையும் தயவையும் உங்கள் மேல் வைத்திருப்பதை வெளிப்படுத்தப் போகிறார். யோசுவாவுக்கு செய்தது போல அவருடைய வழிநடத்துதலை நம்புங்கள். உங்களை பத்திரமாய் நடத்திக் கொண்டு போகிறார். உங்கள் வாழ்க்கையில் வரும் துன்பங்கள், போராட்டங்கள், நெருக்கடிகள் உங்களை மேற்கொள்ளாதபடிக்கு உங்களை பாதுகாப்பாய் வழிநடத்தி செல்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தியது போல வேதத்தில் பார்க்கின்றோம். இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்திற்கு அழைத்துச் செல்ல மோசேவிற்கு அடுத்த ஜோஷுவாவை நியமித்தார். இஸ்ரவேல் மக்கள் கானானிற்கு போகாதபடிக்கு அநேக போராட்டங்கள், இடையூறுகள் வந்தது. அதை எல்லாவற்றிலும் ஜோஷுவா கர்த்தரின் வழிநடத்துதலோடு அவர்களை நடத்திச் சென்றார். அவர்கள் அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தேவன் அவர்களோடு இருந்து அவர்களை நடத்தி சென்றார். ஜோஷுவாவும் தேவன் மேல் நம்பிக்கை வைத்து தேவன் அவருக்கு தந்த பொறுப்பையும் காத்துக்கொண்டு இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தி சென்றார். தேவன் மோசேயோடு இருந்தது போல ஜோஷுவாவோடும் இருக்கிறார் என்பதை இஸ்ரவேல் மக்கள் எல்லோரும் அறிந்து கொள்ளும்படியாய் தேவன் செய்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்னார். சொன்னதை தவறாமல் செய்தார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் அநேக போராட்டங்கள், கஷ்டங்கள், ஆசிர்வாதத்தை பறிக்கக்கூடிய மனிதர்கள், உங்களை ஒடுக்கும் நினைக்கும் மனிதர்கள், உங்களை அழிக்க நினைக்கும் மனிதர்கள், உங்கள் கஷ்டத்தை கண்டு சந்தோஷப்படுகிற மனிதர்கள் இருக்கலாம். அவர்கள் எல்லார் கண்களுக்கு முன்பாக உங்களை மேன்மைப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார். எப்படி ஜோஷுவா தேவனை நம்பி விசுவாசித்து நடந்தாரோ அதே போல நீங்களும் நடப்பீர்களானால் நிச்சயம் உங்களோடு இருப்பார், உங்களை வழிநடத்துவார், உங்களை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.